Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. எப்பயும் போல் மார்னிங் வந்து சீக்கிரம் எழுந்து வெளியே தண்ணி தெளித்து கோலெல்லாம் போட்டு நானும் குளிச்சுட்டு வந்து விளக்கும் ஏற்றியாச்சு. வெளியே விளக்கு உள்ளேயும் விளக்கு ஏற்றி சாமிக்கு வந்து பிரசாதமாக வந்து முந்திரியும் பாதாமும் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன், வேறு எதுவும் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றி பூஜை வேலையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அடுத்து வந்து கண்டினியூவாக சமையல் வேலை. ஒயிட் ரைஸ் வந்து சாப்பாடு வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்புக்கு வந்து கத்திரிக்காய் எண்ணெய் தொக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொத்தவரங்காய் வந்து வேர்க்கடலை போட்டு பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் நைட்டே கட் பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் எழுந்த உடனே அப்படியே வந்து சீக்கிரம் கொஞ்சம் நமக்கு வேலை மிச்சம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணுற வேலைலாம். அதனால் வந்து வேக வச்சு அடுத்து வந்து வேர்க்கடலை போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்காக தான் வந்து எல்லாமே கொஞ்சம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும் காலையில் சமைக்கும்போது. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து இப்போது தாளிச்சிட்ருக்கேன். இப்போது எண்ணெய் தொக்கு வந்து கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம ஆஃப் பண்ணி வைக்கணும். இது வந்து வேக வச்சு தண்ணி வடிகட்டிட்டு பொரியல் வந்து தாளிச்சிட்ருக்கேன். வேர்க்கடலை கூட வந்து காஞ்ச மிளகா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அடுத்து வந்து பொரியலில் கொட்டி தாளிச்சிட வேண்டியது தான். சாதம் வந்து சூப்பராக சுட சுட ரெடி ஆயிடுச்சு. அதை ஆற வச்சு அவருக்கு வந்து பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்து விட வேண்டியது தான். பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புறாங்கன்னாவே நமக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியாது, இதை எடுக்கிறதா அதை எடுக்கிறதான்னு. அதனால் நான் எப்போவுமே பாக்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே டேபிள் மேலே வச்சுருவேன். ஒன்று ஒன்றே சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து லைனாக ஆற வச்சு பேக் பண்ணிடுவேன். அதனால் கொஞ்சம் எனக்கு ஈஸியாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா நான் சாப்பாடே ரெடி பண்ணிட்டேன், லன்ச் எல்லாமே. ஆனால் இன்னமும் வந்து எல்லோரும் தூங்கிட்டுருக்காங்க பாருங்கள், இன்னும் யாருமே எந்திரிக்கல. பார்த்திங்கன்னா பாப்பாவும் மேலே படுத்து தூங்கிட்டுருக்கா நல்லா. சரி இவங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு தானே, பொறுமையாக எந்திரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அவரை மட்டும் எழுப்புன டைம் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எழுந்து வந்து குளிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. டக்குன்னு முடிஞ்சிடுச்சு அவங்களுக்கு வேலை. நம்ம லேடிஸ்னால் தான் வந்து மேக்கப்லாம் போட்டுட்டு கிளம்புவோம். அவங்களாம் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு பேண்ட்டு ஷர்ட் போட்டாங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுவாங்க. அவ்வளோதான், அப்படியே ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆகிட்டு நாம்பளும் லன்ச் வந்து மார்னிங் வந்து டிஃபன் வந்து எப்போவுமே அவர் சாப்பிட்றதில்ல, ரொம்ப ரேரு. எப்பயாவது கேட்டால் மட்டும்தான் சாப்பிடுவார், என்னன்னு தெரியல. ஏன்னா மார்னிங் ரொம்ப சீக்கிரம் தான் என்னால் சாப்பிட முடியல, எனக்கு பசிக்கலை அப்படிங்கிறாரு. சரி ஓகே உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே நான் லன்ச் மட்டும் கரெக்டாக கொடுத்து விட்டுருவேன். பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, அவங்க ஆஃபீஸ் விட்டு வீட்டை விட்டு ஆஃபீஸ் கிளம்புறாங்க அப்படின்னும் போதே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வேலை முடிச்சிட்டா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவோம். அதனால் லன்ச் வேலை முடிஞ்சிடுச்சு. அப்புறம் அவருடைய கிளப்புற வேலையை முடிஞ்சிடுச்சுன்னா அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான்.
அப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போதே பாப்பாங்க பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல் வந்து வேண்டாமா, எனக்கு வந்து கோவக்காய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பாப்பா வந்து கட் பண்ணி மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். சரி ஓகே, நானும் வந்து ஈவினிங் ஜிம்முக்கு கிளம்புறேன்டா அப்படின்னு சொன்னோடனே என் சின்ன பாப்பா வந்து இங்கே பாருங்கள் டீ போட போகிறாளாம், டீ தூள் தேடிட்டுருக்கா. அவங்களே வந்து ஏறி டீ தூள் காஃபி தூள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பார்த்திங்கன்னா காஃபி போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு வந்து நல்லா தான் இருந்தது பாப்பாங்க பண்ணுறது. எப்போவுமே வந்து குழந்தைங்க அது அப்படி இப்படி தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட் எதிர்பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் நல்லா இருந்தது. குடிச்சிட்டு பார்த்திங்கன்னா நானும் வந்து ஜிம்முக்கு வந்தாச்சு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு. பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு கேப் ஆகிடுச்சு, ஒரு 4 நாள் கேப் ஆகிடுச்சு. அதனால் வந்து எல்லா ஆல் ஒர்க் அவுட்டும் வந்து ஒரு ஒரு ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் முடிச்சுட்டு கீழே வந்து இறங்கி வந்தால் பார்லரில் வந்து என் ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லையா, அங்கே போன உடனே காஃபி ஆர்ட்ரு பண்ணியாச்சு. காஃபி ஆர்ட்ரு பண்ணி அவங்க வந்து என்ன டீ அது, ஐயோ மறந்துட்டேனே, லெமன் டீயும் காஃபியும் நாங்கள் குடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு வந்தால் பசங்களுக்கு வந்து பேட் வாங்கிட்டு வந்தது எனக்கு தான் ஜாலியாக இருக்குது. நான் வந்து தினமும் அவங்க கூட 1 hour வந்து விளையாடிட்டுருக்கேன். ஜாலியாக அவங்க கூட வந்து ஒரு 1 hour விளையாடி முடிச்சுட்டு அடுத்தது வந்து நான் வந்து வேர்க்கடலை வறுத்து சட்னி பண்ணிவிட்டு ஆளுக்கு ஒரு முட்டை தோசை. எங்கள் வீட்டுக்காரர் வந்து முட்டை தோசை சாப்பிட மாட்டார், அவர் நார்மல் தோசை தான். பசங்களுக்கு எனக்கு மட்டும் ஆளுக்கு ஒரு முட்டை தோசை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை தோசை போட்டு சூப்பராக வந்து நைட்டு டிஃபன் வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். பாத்திரமும் வந்து அவரே வந்து கொஞ்சம் கழுவி வச்சுட்டாரு. நான் கீழே விளையாடிட்டு இருக்கும்போதே சிங்கில் இருந்த பாத்திரத்தை பாதி கழுவி வச்சுட்டாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப வேலை மிச்சமாகிடுச்சு பாத்திரம் கழுவுற வேலை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின்னு வந்தது அப்படி அப்படியே இருக்குது, இதெல்லாம் எடுத்து வைக்கணும். சரி ஓகே, நம்ம அதுக்குள்ளேயே சாப்பிட்டுடலாம் ஃபஸ்ட்டு தோசை சூடாவே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் வச்சு நானும் பசங்க அவர் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா தோசை சட்னியுமே கரெக்டாக போயிடுச்சு. ஏன்னா எப்போவுமே நிறைய அரைச்சி வேஸ்ட் பண்ணுறதை வேண்டி கொஞ்சம் கம்மியாகவே அரைச்சோம்னா தேவையான அளவுக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய வாயை எடுத்து என் வாய் தோசையை என் வாய்க்குள்ளே வைக்கிறா பாப்பா. வீடியோ எடுத்தால் தான் அவங்களுக்குலாம் பாசம் பொங்கும். அவ்வளோதாங்க. இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.